மரகத மானே உன் மன்மதன் நானே. உன் விழிகளை மொழிபெயர்த்தேன், அதுதான் இந்த கவிதை.
ஏய் வெண்பா,
என்னடா பண்ற?
நீ எப்போ வந்த?
நீ பேப்பர் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி வந்துட்ட.
சாரி. சரி, வந்தது வந்துட்ட. இத கேளு, ஒரு பிரமாதமான கவிதை எழுதியிருக்கேன். என் சொல்லாத சொல்லுக்குள் சொல்லாக இருக்கின்ற பொல்லாத பெண்ணே நீ யாரோ. நல்ல ஓப்பனிங்களா? இப்படியே பிடிச்சு போனேன்னா கவிதை கண்டிப்பா வந்துரும்.
மண்ணங்கட்டி வரும். லூசுத்தனமா என்னடா இதெல்லாம்?
இல்ல, கண்ணம்மா நல்லா கவிதை எழுதுவா. அவளுக்கு எனக்கு ஒரு சின்ன சேலஞ்ச். ஒரு 10 நாள்ல அவ ரசிச்சு கொண்டாடுற மாதிரி ஒரு கவிதை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அதான் அப்படியே ட்ரையிங்ல இருக்கேன்.
நீ கவிதை எழுதி முடிக்கிறதுக்குள்ள 10 பேஷண்ட் செத்து போவாங்க.
இல்ல வெண்பா, கவிதை வேற மருத்துவம் வேறன்னு 2 செக்ஷனா பிரிச்சு வச்சிருக்கேன். No problem.
அந்த லட்சணத்தை இப்ப நான் காட்டுறேன் பாரு.
பார்வையை அள்ளி பருக வேண்டும், உன் அழகை உண்டு கழிக்க வேண்டும்.
இதை என்கிட்ட வந்து ஒரு பேஷண்ட் குடுக்கறாரு. டாக்டர் பாரதி இதை எழுதி கொடுத்திருக்காரு. மேல இருக்க சிறப்ப எத்தனை முடி குடிக்கணும்னு கேக்குறா. பார்வை அள்ளி பருகிறத சிறப்பு நினைச்சிட்டாரு அந்த மனுஷன். அழகுண்டு கழிக்கிறதுனா என்னன்னு கேக்குறாப்ல. போய் சொல்றியா?
இல்ல வெண்பா, கவிதைக்கும் மருத்துவத்துக்கும் இடையில அந்த பேஷண்ட் வந்துட்டாரா, அதான் அது அந்த மாதிரி.
தப்பு பாரதி.
கண்ணம்மாக்கு கவிதை மனசு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்பெல்லாம் அவ டிஸ்டர்ப் ஆயிடுறா. அதான் ஒரு கவிதை எழுதி அவளை கூல் பண்ணலான்னு பார்த்தா எழுதணும்னு நினைச்சது எல்லாமே கவிதையாவே இருக்கு.
வெட்டி வேலை பார்த்துட்டு தெரியாத. இங்க பாரு, இது டாக்டர் ரூம் மாதிரியா இருக்கு. குப்பையா எழுதி போட்டுட்டு இருக்க.
அப்படிலாம் பேசாத வெண்பா, இது எல்லாமே கவிதைங்க தான். என்ன முழுசா வரமாட்டேங்குதே தவிர ஆனா கவிதை கரெக்டா வருது. நீ வேணா பாரு, இதை பாரு, இரு காட்டுறேன் இரு. இதை கேளு. என் மரகத மானே, மைவிழியே, மல்லிகை பூவே, மலர் கொடியே, கண்ணெதிர் வந்த கார்முகிலே, கனிவாய் பெய்த மழையே, இதை கொஞ்சம் டிங்கரிங் பண்ணோம்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா அது சம கவிதையா வரும்.
இன்னும் 2 நாள் நீ இப்படியே இருந்தனா உன்னை எல்லாரும் பைத்தியம்னு சொல்லுவாங்க.
ஆமா வெண்பா, அப்படிதான் சொல்லுவாங்க. கவிதை எழுத ஆரம்பிச்ச நானே கவிதையா மாறிட்டு இருக்கேன் வெண்பா.
அவளை சைக்காலஜிக்கலா கொலாப்ஸ் பண்ணி உன்னை விட்டு ஓட வைக்கிற. அப்போ நீ ஆறுதல் தேடுறதுக்கும் சாஞ்சு அழறதுக்கும் நான் ஒருத்தி தான் இருப்பேன். இங்க பாரு, நான் உனக்கு ஒரு யோசனை சொல்றேன் கேளு. சினிமால பாட்டு எழுதுற மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து எழுதிக்கோ. அதை விட்டுட்டு கண்ணம்மா கற்கண்டமான்னு சொல்லி எழுதி பேப்பரை வேஸ்ட் பண்ணாத. அவன் வேலை செய்யணும், கவிதை எழுதுறேன் பாட்டு எழுதுறேன்னு சொல்லி உசுர வாங்க கூடாது. எனக்கு இதெல்லாம் பிடிக்கலடா, ஸ்ட்ரிக்டா பிடிக்கல. I literally hate this.
முட்டக்கண் அழகியே என் முழு நிலவே, என் கிழக்கின் ஆகாயமே, என் கீழடி நிலமே. கவிதை.
சௌந்தர்யா, ஏதாவது டென்ஷனா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, இப்படி பிரஷரா நடந்துட்டு இருக்கியே அதான் கேக்குறேன்.
நேத்து ஒரு நியூட்ரிஷனிஸ்ட பார்த்தேங்க. அவங்க காலையில டைமை ஒதுக்கி நடக்க முடியலன்னா கிடைக்கிற நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடந்து கேலரிஸ பர்ன் பண்ண சொன்னாங்க.
ஓ,
அதை அப்ளை பண்ணி பார்க்கணுமேன்னு தான் நடந்துட்டு இருக்கேன். வேணும்னா நீங்களும் நடக்கிறீங்களா?
நான் எதுக்கு சௌந்தர்யா நடக்கணும்? அதான் டெய்லி நம்ம வீட்ல இருந்து மினிஸ்டர் வீட்டுக்கு, அங்கிருந்து கவர்மெண்ட் ஆபீஸ்க்குன்னு டெய்லி நடையா நடந்துட்டு இருக்கேன்.
ம்.
பா, பொய் சொல்லாதீங்க. கார்ல போறது எப்படி நடையாகும்?
நீ வேணா ஒரு அப்ரூவலுக்கு போய் பாரு, மனசு நடையா நடக்கும். அதுலயே உடம்புல இருக்கிற கேலரிஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பேர்ன் ஆயிடும். ஆமா, கையில என்ன?
சித்தி நடக்கிறாங்கன்னதும் அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்தேன். தூதுவளை ஜூஸ் குடிச்சு பாக்குறீங்களா? செம்மையா இருக்கும்.
எனக்கு இந்த விஷப்பரிச்சையெல்லாம் வேண்டாம், நீ உன் சித்திக்கே கொடு.
ஏங்க?
இல்ல, நீ தான் கேலரிஸ் பேர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்த.
நம்ம பார்த்து ரொம்ப வருஷம் இருக்குல்ல.
ஆமா.
உள்ளவா?
கம்.
ஹலோ.
மா, இவ தான் ஜெஸ்ஸி, என்னோட ஸ்கூல்மேட்.
ஹலோ, வணக்கம்மா.
ஹாய்,
எங்க அப்பா.
வணக்கம்.
வணக்கம்ப்பா.
உட்காருங்க.
ஓகே,
ஒரு சேஞ்சுக்கு வந்திருக்க விருந்தாளிக்கு தூதுவளை ஜூஸ் கொடுக்கலாமா?
அதெல்லாம் நீயே குடி. அவளுக்கு டீ மட்டும் போட்டு எடுத்துட்டு வா, சரியா? ஆ ஜெஸ்ஸி, இவ என் சிஸ்டர் அறிவு.
ஹாய்.
ஏய், என்னடா ஃப்ரெண்டுங்கிற பேண்ட் எல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு.
ஏய் அறிவு.
ஏய், இப்படியே பேசினா உன் வாயும் கிழிஞ்சிரும். போய் டீ எடுத்துட்டு வா.
இவங்க தான் உங்க வீட்ல காமெடி கேரக்டர் பண்றாங்களா?
ஏன் it's me அறிவு.
டேய், அம்மா அப்பா இதோ காமெடி பீஸ் இவங்களெல்லாம் இன்ட்ரோ கொடுத்துட்டேன். எப்படா உன் பொண்டாட்டியை இன்ட்ரோ கொடுப்பேன்? உன் பொண்டாட்டிய ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வர சொல்லு.
ஒய்ஃபா? இதோ கூப்பிட்றேன்.
ஜெஸ்ஸி, நீ டீ குடிக்கிறது தனி ப்ராசஸ், நீ அஞ்சலிய பாக்குறது ஒரு தனி ப்ராசஸ். ரெண்டையும் போட்டு குழப்பிக்காத. அஞ்சலி இப்போ வந்துருவா. மல்லிகாக்கா டீ கொண்டு வருவாங்க. மல்லிகாக்கா ஒரு டீ.
இரு, என் ஒய்ஃபை வர சொல்றேன். ஏய் அஞ்சலி, இதோ அவளே வந்துட்டாளே. வா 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 வா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன். உன்னை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் அஞ்சலி. இவ தான் என் ஸ்கூல்மேட் ஜெஸ்ஸி.
Hi hi. டேய் பரவாயில்லடா, சும்மா சொல்லக்கூடாது. உன் பொண்டாட்டி தாறு மாறு தக்காளி சோறு.
தக்காளி சோறா? ஏய், அவ மிஸ் சென்னை.
ஓ
சரி சரி, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் இத வந்துடுறேம்மா.
ஆ,
என்னங்க நீங்க வாங்க. ஏய், ஜூஸ குடு.
ஆ இந்தாங்க சித்தி.
வீடு எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்குடா.
ஆ அப்புறம் ரொம்ப நேரமா உனக்கு கேட்கணும்னு இருந்தேன்.
ஆ ஆ
ஏன் ஜெஸ்ஸி ஒன்னா படிச்சோன்னு சொல்றீங்க, அகிலன் மேல உனக்கு ஜலபுலஜங்க எதுவும் வரலையா?
ம்.
ஏய் விஷம் விஷம், இவ என் ஃப்ரெண்டு.
இர்ரா.
டேய் விடுடா, இந்த கொஸ்டின் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது அஞ்சலி கேப்பான்னு எதிர்பார்த்தேன். சரி சொல்றேன். இருந்துச்சு கிராஷ், அட்ராக்ஷன் இதெல்லாம் தாண்டி ஒரு லவ் கூட இருந்துச்சு.
ஓ அப்படியா?
ஆனா இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரல.
ஜெஸ்ஸி, தேவையில்லாம பொய் சொல்லாத. நம்ம தான் அப்படி பழகவே இல்லைல்ல.
நானும் அதுதான்டா சொல்றேன், நம்ம அப்படிலாம் பழகவே இல்லையே.
ஆ ம்.
டேய் மிரட்டாதடா அவளை, கொஞ்சம் பேச விட. பழைய உண்மைகள்ல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு, அதை அனுபவிப்போம். நீ சொல்லு ஜெஸ்ஸி.
ரேஷ்மான்னு ஒரு பொண்ணு இருந்தா, இவ மேல பயங்கர மயக்கமா இருந்தா.
ஆ
அடைந்தால் அகிலனை அடைவேன் அப்படின்னு ஒரு முடிவுல இருந்தா.
அவ இவன் கிட்ட ப்ரொபோஸ் பண்ண வந்தப்போ டமால்னு சிஸ்டர்னு சொல்லிட்டான். அவ என்ன பண்ணா தெரியுமா?
அவ என்ன பண்ணா? சூசைட் அட்டம்ப்டா?
சிச்சி, அதெல்லாம் இல்ல. கிளாஸ் ரூம்ல வச்சு இவன் சரியான உப்மாடி, இவனெல்லாம் யாருமே அப்ரோச் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். அன்னையில இருந்து எல்லாரும் இவனை உப்மா உப்மான்னு தான் சொல்லுவாங்க.
உப்மா.
ஏன் இப்படி எல்லாம்?
ஒரு நாள் நான் இவன் கிட்ட உனக்கு லவ்வே வராதான்னு கேட்டேன். அதுக்கு இவன் என்ன பதில் சொன்னான்னு தெரியுமா?
என்ன சொன்னா?
சொல்றேன்னு தப்பா நினைக்காத, ரேஷ்மா சொன்னதுல எந்த தப்பும் இல்ல. அவ சொன்ன மாதிரி நான் ஒரு உப்மா தான் சொல்லிட்டேன். இந்த மாவு மாவு
மாவா? மாவாண்டி. சரி
ஐயா டீங்க ஐயா, இந்தாங்க
ஆ வாங்கிக்கோ,
மாவா.
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ஹே
இந்தாங்கம்மா.
கொடுங்க.
Thank you.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல,
டேய் அகில், அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையாடா? நீ இன்னும் ட்ரை பண்ணலாம்.
ஏய் வாய மட்டும் சும்மாரு.
சரி, ஏன் கல்யாணம் பண்ணிக்கல?
ஏன்னா எனக்கு உப்மா பிடிக்கும்.
இந்த உப்புமா பிடிக்குமா?
ஏய் ம்,
சொல்லு சொல்லு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
உன்னை பாக்குறதுக்காக தான்டா நான் துபாயில இருந்து வந்தேன்.
என்ன பார்க்க துபாயில இருந்து?
ஆ ஆமா,
இவனை பாக்குறதுக்கா?
இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதான் நேர்ல வந்து இவன் என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
கல்யாணத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட்லாம் வரல. அது இந்த உப்மாக்காக எடுத்த முடிவுலாம் இல்ல.
சரி.
இங்க பாரு அஞ்சலி, நான் அதெல்லாம் சும்மா ஒரு ஃபன்காக தான் சொல்றேன். இது எதையுமே நீ சீரியஸா எடுத்துக்காத. உண்மையிலே இவன் மேல எனக்கு க்ரஷ் எல்லாம் இல்ல. நான் ஒரு பெரிய பிரியாணி அண்டாக்காக வெயிட் பண்றேன், இந்த உப்மாக்காகலாம் இல்ல.
இப்படிதான் ஜெஸ்ஸி கூட இருந்தா டைம் போறதே தெரியாது தெரியுமா?
டேய், சும்மா என் புராணத்தை பாட ஆரம்பிக்காதடா. எந்த பொண்ணுக்கும் அடுத்த பொண்ணை பத்தி பேசினா பிடிக்காது.
ஆமா, நிஜமாவே இவனை பார்க்க தான் இந்தியாவுக்கு வந்தியா?
சச்சா, அப்படிலாம் இல்ல. வந்த இடத்துல ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன்.
ஓ, ம்.
அகிலன், அஞ்சலி ரெண்டு பேருக்கும் என்னோட ஹார்ட்டி விஷஸ். நீங்க ரெண்டு பேரும் பயங்கர கியூட் கப்பிள்ஸா இருக்கீங்க.
Thank you.
Thanks. Okay அகில், நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புறியா?
எனக்கு டைம் ஆயிடுச்சு.
இப்பதானே வந்து அதுக்குள்ளேயும் கிளம்புறேன்னு சொல்ற? நீ முதல்ல உக்காரு.
அவ்வளோ டைம்லாம் இல்லடா.
அட உட்காருங்க, இருந்து லஞ்ச் டின்னர்லாம் சாப்பிட்டு போங்க.
இல்லடா, நான் இன்னொரு நாள் வரேன். இல்ல
ஆ.
இல்ல இல்ல.
இருங்க. சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறீங்க. நீங்க தான் காமெடி பீஸா இருக்கீங்க. அகிலன் பத்தி நிறைய சொல்லுங்க.
இவர் lyricist cum director Arun Raja Kamaraj அவராச்சே. பாரதி, எப்படி கவிதை எழுதுறதுன்னு 4 நாளாக மண்டையை போட்டு பிச்சிட்டு இருந்தல, பேசாம இவர்கிட்ட ஹெல்ப் கேட்டா? Idea. Excuse me sir, I'm doctor Bharathi.
Arun Raja Kamaraj.
Sir, நீங்கள் தானே நெருப்புக்குமார்?
ஆமாம்.
சார் நீங்கள் எழுதி பாடின அந்த டிங் டாங் சாங், வரலாம் வரலாம் வா, நெருப்புடா, எல்லாமே செம சார். நான் உங்கள் பெரிய fan sir.
Thank you, thank you, thank you so much.
Sir, எனக்கு ஒரு டவுட் சார். நேரில் உங்கள் வாய்ஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கு, பாட்டில் மட்டும் ரொம்ப ஹார்ஷாக இருக்கு, எப்படி சார்?
மிமிக்ரி பண்ணுவேன் brother.
Oh, nice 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 sir. அப்புறம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் கண்ணான்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணீங்கல்ல, செம்ம film sir, very inspiring film
Thank you, thank you.
sir. இது என்னோட கார்டு. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நான் ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக உங்களோட ரீசன்ட் இன்டர்வியூஸ் எல்லாமே நான் பார்த்தேன். சினிமாவில் இருக்கவங்களுக்கு ப்ரெஷர் இருக்குமான்னு கேட்டதுக்கு நீங்கள் ஆமான்னு சொன்னீங்க. ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கே ப்ரெஷர் இருக்கும்னா நீங்கள் 4-5 ஃபீல்டில் அட் அ டைமில் ஒர்க் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும்.
Yeah,
ஃப்யூச்சரில் ஏதாவது உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைனா சைக்கலாஜிக்கலாக ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் நீங்கள் என்ன தாராளமாக கேட்கலாம். ஒரு ஃபேனாக இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டாகவே நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன்.
thank you, thank you. Sure.
ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் கேட்குறீங்க இல்லையா?
கிட்டத்தட்ட.
ஒரு நிமிஷம். ஹலோ, ஆ காஃபி ஷாப்பில் தான் இருக்கேன். கேப்பி வந்துட்டுருக்கார். சரி ஓகே, நான் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன். ஆ.
சார், நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு சீன் ஒன்று போயிட்டுருக்கு, அதை முடிச்சுட்டு பேசலாமா?
ஓ ஓகே
ஒரு 5 மினிட்ஸ் டைம் தரீங்களா?
சார், நான் வேணா இங்கே வெயிட் பண்ணட்டுமா? நீங்கள் முடிச்சதுக்கப்புறம்.
Yeah okay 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 yeah சரிங்க,
சரி சார், நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் sir. Hi sir.
ம்,
Sir, yeah,
உட்காருங்க. இல்லை, சீனை முடிச்சுட்டு கூப்பிடலான்னு நினச்சேன். இது இப்போதைக்கு முடியாது போல். நீங்கள் ஏதோ ஹெல்ப் வேணும்னு கேட்டிங்களே, என்னன்னு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக செய்கிறேன்.
thank you sir, thank you so much.
நான் பண்ணுறேன்னு தானேங்க சொன்னேன், அதுக்கு எதுக்குங்க தேங்க்ஸ்லாம்?
இல்லை சார், ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்காக தான் thanks sir.
சரி சொல்லுங்கள், நான் என்ன பண்ணணும்?
சார், என் பேர் பாரதி.
Nice name,
என் ஒய்ஃப் பேர் கண்ணம்மா.
sweet name.
Sir, அவங்க என் ஒய்ஃப் சார்.
இல்லை, சிஸ்டர் நேம் ஸ்வீட் நேம்.
ஓ,
பொருத்தமான பேர், பொருத்தமான பேர்.
அந்த பேரில் தான் சார் பிரச்சனையே இருக்கு. பாரதின்னு பேர் வச்சுட்டு கண்ணம்மாக்கு ஒரு கவிதையோ பாட்டோ எழுதி தர தெரியலையேன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க சார்.
நியாயம்தான். நல்ல வேலை உங்கள் பேர் அருண்ராஜான்னு வைக்கல, இல்லைன்னா ஒரு படம் எடுத்துகிட்டு வாடான்னு அனுப்பிச்சிருப்பாங்கல்ல.
ஐயோ கஷ்டம் சார், இதுவே பெரிய டாஸ்க் சார்.
தப்பு தான்.
எண்ணி ஒரு வாரத்துக்குள்ள நான் ஒரு கவிதை எழுதி காட்டுறேன்னு அவங்க கிட்ட சவால் விட்டு வந்திருக்கேன் சார். இங்கே வந்து பார்த்தா நீங்களே இருக்கீங்க சார். நீங்கள் பாட்டிலேயே சவால்லாம் எழுதி சவால்லாம் சேலஞ்சாக ஜெயிச்சிருக்கீங்க. ஸோ உங்களை பார்த்த உடனே கவிதை என்ன பாட்டே எழுதிடலான்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு சார்.
ம் ம் ஓகே ஓகே.
சார், நான் கவிதை எழுதுறேன்னு சொல்லி சவால் விட்ட நாள்லேருந்து பேஷண்ட்ஸோட ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன் சார். ஆனால் எனக்கு எழுத வரல சார்.
இதில் நான் என்ன பண்ணணும் பிரதர்?
இல்லை சார், ரொமான்டிக்காக ஒரு கவிதை.
ரொமான்டிக்கா?
ஆமாம் சார்.
நானே?
சார், அந்த ஒத்தையடி பாதையில் அது சூப்பர் சார்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நம்ம எழுதுனது தான்.
சிஸ்டருக்கு நாம் எழுதி கொடுத்தா ஒரு மாதிரி.
ஐயோ சார், நான் கவிதையோ பாட்டோ எழுதுறதுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும் நீங்க சொன்னா போதும் சார். ஏதாவது டிப்ஸ் இருந்தா கொடுங்க சார்.
அப்படியா? ம்.
சார், கண்ணம்மாக்காக நான் என்ன வேணாலும் பண்ண ரெடியா இருக்கேன் சார். கம்பராமாயணம், சிலப்பதிகாரம் இதெல்லாம் படிக்கணுமா? இல்ல ஏர்லி மார்னிங் போய் மெரினா பீச்ல பேப்பர் பேனாவோட உட்காரணுமா? இல்ல ஊட்டி கொடைக்கானல் இங்க மாதிரி ஏதாவது ரூம் போட்டு யோசிக்கணுமா? சார், நீங்க என்ன சொன்னாலும் ஓகே சார், நான் பண்ண ரெடியா இருக்கேன். கண்ணம்மாக்காக நான் கவிதை எழுதுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன் சார். நீங்க தான் சார் ஹெல்ப் பண்ணணும்.
அப்போது பாரதி கண்ணம்மாக்காக ஒரு கவிதை எழுதணும்.
அவ்வளோதான் சார்.
ம். அதுக்கு பீச்லேயோ இல்லை கொடைக்கானலுக்கு போய் ரூம் போட்டு தங்கணுங்கிற அவசியமோ கிடையாது. சிம்பிளாக ஒன்றே ஒன்று பண்ணால் போதும்.
என்ன பண்ணும் சார்?
ஃபீல் பண்ணணும்.
ஃபீல் பண்ணுமா?
ஆமாம், ஃபீல் பண்ணணும். இப்போது உங்கள் கண்ணம்மாவை நினச்சி அடி மனசில் இருந்து அவங்க மேலே வச்சிருக்க அன்பையும் அந்த காதலையும் ஃபீல் பண்ணணும். புரியலல்ல?
இல்லை சார்.
சிம்பிளாக சொல்லணும்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ யாருன்னே தெரியாத என்கிட்ட உட்காந்து உங்கள் மனைவிக்காக ஒரு கவிதை எழுதி கொடுங்கன்னு கேட்குறீங்கல்ல, இதுதான் அந்த காதல். இந்த காதலை எப்படியாவது அவங்கக்கிட்ட காமிச்சணுங்கிறதுக்காக நீங்கள் வச்சிருக்கிற அன்பும் தவிப்பும் தான் கவிதை. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஆர்டின் சிம்பிள் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்
அந்த ஆர்டின் சிம்பிள்ங்கிறது காதலோட உருவ வடிவம். அதே மாதிரி காதலோட எழுத்து வடிவம் தான் கவிதையும் பாட்டும் எல்லாமே. இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஈஸியாகவே கவிதை பாட்டு எல்லாமே எழுதிடலாம். இப்போ இதை வார்த்தையாக கொண்டு வரணும் அப்படின்னா, இங்கே இதை என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் முதல்ல இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ உங்கள் மனைவியை நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்குள்ளார என்ன ஃபீல் வரப்போகுது? சில நேரம் பறக்கிற மாதிரி இருக்கும், சில நேரம் மிதக்கிற மாதிரி இருக்கும், சில நேரம் பயமாக இருக்கும், சில நேரம் கோவமாக இருக்கும். இந்த உணர்வுகளை நீங்கள் என்ன உணர்வுன்னு கண்டுபிடிச்சி அதை வார்த்தைப்படுத்திட்டிங்கன்னா அது கவிதையாக வந்து விழுந்துடும். கவிதைங்கிறது ஒன்றும் அல்ஜிப்ரா இல்லைங்க. A² + B² ஏதோ ஃபார்முலாக்குள்ளே கொண்டு வந்து ஈக்குவேஷன்லாம் எழுதி அதெல்லாம் இல்லைங்க. அடி மனசில் அவங்கள நினச்சி என்ன யோசிக்கிறீங்களோ அதை சரியான வார்த்தையில் எழுதிட்டிங்கனாலே அவங்களுக்கு அது புரியும். சில நேரம் அது அவங்க பேரோடையே சுருங்கிடும். உங்கள் மனசில் தோன்ற வார்த்தைகளை, அந்த உணர்வுகளை சிம்பிளான வார்த்தைகளில் எழுதினாலே அதுதான் அவங்களுக்கு கவிதை. விடிவி கணேஷ் சார் மாதிரி சொல்லணும்னா,
டேய் தம்பி, இங்க என்ன தோணுது? கண்ணம்மா கண்ணம்மான்னு தோணுதா? அந்த கண்ணம்மாவை நினைச்சு என்ன தோணுதோ எழுது, கவிதை தானா வரும்.
சார், நீங்க சொல்றத அப்படியே என்னால ஃபீல் பண்ண முடியுது சார்.
அப்புறம் என்ன, போய் கவிதை எழுதுங்க, பாட்டு எழுதுங்க, இல்லை டூயட்டே ஆடுங்க. போயிட்டு வாங்க, all the best.
Sir thank you sir. Sir இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன் சார்.
இந்த ஹெல்ப்பை நீங்கள் மறந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
சார் நீங்க வேற, இப்போ உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வைங்க, பைபாஸ்லாம் சும்மா அசால்ட்டா பண்ணிடலாம் சார்.
பிரதர், நீங்கள் என்னங்க டாக்டர் நினச்சா இன்சூரன்ஸ்கார மாதிரி ஹார்ட் அட்டாக்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்லை சார், ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அப்படியே.
இல்லை டாக்டர், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை, நான் ஒரு helping.
நீங்கள் அப்படியே thank you, take care, போய் லவ் பண்ணுங்க.
Thank you sir. Thank you sir.
சீன் கிடச்சிருச்சு.